அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம இதுவரை பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த ம், அடுத்த இதை பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆயத்துக்கள் பார்க்கலாமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? ம் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. ப்ளஸ் இந்த ஆயத்தில் சட்டங்கள் சொல்லி கொடுத்ததம்மா. அதுக்கு அடுத்ததாக அடுத்த ஆயத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ம் இப்போ கிளியராக தெரியுது இல்லையா உங்களுக்கு? ம் வமன் அவுலமு நூனே சாக்கின் தான் அலிஃப் வந்திருக்காமா? அலிஃப் வந்து என்ன எழுத்துப்பா? இல்ஹாருடைய எழுத்து. மாஷா அல்லாஹ், கரெக்டாக சொல்லிட்டீங்களே, வெரி குட்மா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனை சாக்கினை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். அப்போது வம்மன் ஆலுலமு மிம் மம்மனஅ. இப்போது இங்கே பாருங்க, நூனை சாக்கின் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு மீம் வந்திருக்கு. மீம் கருதா ஒரு மீம் வந்திருக்கா? மீம் வந்து சத்து செய்யப்பட்ட நிலையில வந்திருக்காமா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். மிம் மம், இடையில இருக்க நூனை நம்ம என்ன செஞ்சிட்டோம்? விட்டுட்டோம். நூனை சாக்கினுக்கு என்ன இருக்கு? நூனை சாக்கின் அடுத்தா மீம் வந்திருக்கு. மீம் என்ன எழுத்துமா? இதாகாம் பெல்குனாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். இந்த நூனை சாக்கின் நம்ம எதுக்காக விட்டோம் சொல்லுங்க பார்ப்போம். மாஷா அல்லாஹ், கரெக்டாக சொல்லிட்டீங்களே. அதாவது சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல சுக்குன்னு வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்புல வராது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து தான் என்ன செய்யணும்? கொண்டு வந்து இங்கே சேர்க்கணும். அப்போ மிம் மன மசாஜிதவ்வாஹி, அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜபர் வந்துச்சுனாக்கா அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய காத்து வச்சு உச்சரிக்கணும். ஐ யுதுகர, இங்கேயே நூனை செகண்ட் வந்திருக்காமா? அடுத்ததான் யா வந்திருக்கு. யா என்ன எழுத்து? இதாம் பெல்குனாவோட எழுத்து. அப்போ நம்ம என்னம்மா செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது ஐ யுத்கர ஃபீ ஹஸ்முஹு யுத்கர அப்படின்னு ஓதணும். சரிங்களாம்மா? இங்கே உள்ள நூனை சாக்கினை உச்சரிக்க கூடாது. ஏன்னா சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல சுக்குன்னு வந்துருந்துச்சுன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஐ யுத்கர அப்படின்னு நம்ம ஓதணும். சரிங்களாம்மா? ஃபீ ஹஸ்முஹு வஸஅ ஃபீ ஹராபிஹா. இங்கே நம்ம நிப்பாட்டுறோம்னா ஹாக்கு பக்கத்து அலிஃப் வந்திருக்கா?
உலாஇக மா கான லஹும் ஐ யத்ஹுலுஹா. உலாஇக்கல லாமுக்கு மேலே பெரிய மத்து ப்ளஸ் வந்து ஒரு கடா ஜபர் இருக்கனால இது ஒரு நான் அஞ்சுலேருந்து ஆறு அலிஃப் வரைக்கும் நீட்டலாமா இதை. அப்போ உலாஇக மா கான லஹும் ஐ யத்ஹுலு. இங்கே நமக்கு நூனை சக்குங்கிறதா யா வந்திருக்கு. யா வந்து இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். சரிங்களாம்மா? எது தால் வந்து கல்கலாவோட எழுத்து. அப்போ நம்ம அசைச்சு ஓதணும். எது ஹுலுஹா இதை ஒரு அஞ்சு அலிஃபுக்கு நீட்டி இல்லா ஹாஇஃபீன் நிப்பாட்டும் போது நூனுக்கு மேலே கூடிய ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையை நம்ம நிப்பாட்டணும். லஹும் ஃபித் துன்யா ஹிஸியும் வலஹும் ஃபில் ஆஹிரதி அஸாபுன் அஸீம். லஹும் ஃபித் துன்யா ஹிஸியும். இங்கே நமக்கு வந்து தன்வீனுடைய குறியீடு வாவ் வந்திருக்கு. வாவ் வந்து இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்னமா செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ ஹிஸியும் வலஹும் ஃபில் ஆஹிரதி அஸாபுன் அஸீம். இங்கே நமக்கு தன்வீனுடைய குறியீடு அடுத்ததா ஐன் வந்திருக்கு. ஐன் வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போது நம்ம தன்வீன் என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். அப்போது அஸாபுன் அலீம் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அந்த இடத்துல தாயத்தினுடைய முடிவில் தோ பேஷ் வந்தனால தோ பேஷை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலை நம்ம நிப்பாட்டணும் அந்த இடத்துல. சரிங்களாம்மா? ولله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه وجه الله إن الله واسع عليم. இப்போ வலில்லாஹில் இங்கே நமக்கு அல்லாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜேர் இருந்திருக்காமா? அப்போ ஜேர் வந்தனால வலில்லாஹி அப்படின்னு ஓதணும். லில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிபு ஃபஐனமா துவல்லு ஃபசம்ம. மீமுக்கு மேலே சத்து வந்தனால இந்த மீமை நல்லா நம்ம அழுத்தி உச்சரிக்கணும். ஃபசம்ம வஜ்ஹுல்லாஹி. அல்லாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு பேஷ் வந்தனால அல்லாஹுங்கிற வார்த்தையை நம்ம வந்து வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். அதை நம்ம நிப்பாட்டோம்னா வஜ்ஹுல்லாஹ் அப்படின்னு நம்ம நிப்பாட்டிக்கலாம். இன்னல்லாஹ வாசிஉன் அலீம். நூனுக்கு மேலே சத்து வந்த காரணத்தினால நூல் நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜபர் வந்தனால அவ்வாஹுங்கிற வார்த்தையை நம்ம நல்லா வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். வாசிஉன் அலீம். இங்கே நமக்கு ஐனுக்கு தன்வீனுடைய குறியீடு தான் ஐன் வந்திருக்கு. ஐன் வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம தன்வீனுடைய குறியீடை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். அப்போ வாசிஉன் அலீம் அப்படின்னு வரணும். சரிங்களாமா? இங்கே நமக்கு வந்து ஆயத்தினுடைய முடிவில் தோபேஷனால பே தோபேஷை எடுத்துட்டு சுக்குன் வச்ச நிலையை நம்ம நிப்பாட்டணும். வகாலு தஹதல்லாஹு வலதன் சுபஹானஹு.
சுபஹானஹு பல்லஹு மா ஃபிஸ் சமாவாதி வல் அர்லி குல்லுல்லஹு கானிதூன். நம்ம இங்கே நிப்பாட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மூச்சு வாங்குது, நம்ம நிப்பாட்டுறோம் அப்படின்னா நம்ம வந்து சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிக்கணும். நான் வந்து என்ன பண்ணேன், சுபஹானஹுன்னு ஓதுனேன்னா அப்படி ஓதக்கூடாது, சுபஹானஹ் அப்படி நம்ம நிப்பாட்டிக்கலாம். அந்த இடத்துல மூச்சு வாங்குது அப்படின்னா நம்ம சேர்த்து ஓதுனோம்னா சுபஹானஹு பல்லஹு அப்படின்னு ஓதிக்கலாம். வகாலு தஹதவ்வாஹு, அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜபர் வந்தனால நம்ம அவ்வாஹுங்கிற வார்த்தையை வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். வலதான் சுபஹானஹ் வலதான், இங்கே நமக்கு தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததான் சீன் வந்திருக்கு. சீன் வந்து இஹ்ஃபாவோட எழுத்தாமா. அப்போ நம்ம என்ன செய்யணும், தன்வீனுடைய குறியீடை குன்னா செஞ்சு ஓதணும். சுபஹானஹ், இங்கே பாருங்க பா இருக்கு. இந்த இடத்துல இப்படி வந்து பார்த்தீங்களா, இது வந்து பா ஊடா இந்த இடையில இருக்கிறது சரிங்களா. அந்த இடையில சின்னதாக கோணம் இருக்காங்களே, அது கீழே புள்ளி இருக்காங்களா, அது பா. ம் சுபஹான அப்படின்னு நிப்பாட்டணும். சுபஹான அப்படின்னு நிப்பாட்டிட்டு பல்லஹு மா ஃபிஸ் சமாவாதி வல் அர், இங்கே நிப்பாட்டுறோம்னா வாதுக்கு மேலே சுக்குன் வச்சு நம்ம நிப்பாட்டிக்கலாம். குல்லுல்லஹு கானிதூன், குல்லுல் இங்கே நமக்கு தன்வீனுடைய குறிக்கிறதா லாம் வந்து இருக்கு. லாம் வந்து இதகாம் பெலா குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். கானித்தூன் நிப்பாட்டும் போது நூனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டிக்கலாம். நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் ரெண்டு மாத கோர்ஸ் தான். ரெண்டு மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எஸ்என் குரான் தெரியாமல் நீங்கள் வந்தீங்கனாலும் உங்களை இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் முறைப்படி அல்லாஹுடைய கிருபை கொண்டு குரான் ஓத வச்சிருவோம். இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். விருப்பம் இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம நாளைக்கு அடுத்த ஆயத்தில் பார்க்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.